வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing seven point five channel. உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing seven point five channel யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
இன்னைக்கு பாருங்கள், பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளைக்கு கெஸிங்கை பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். இன்றைக்கி ஒரு மணிக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஒம்பது மூணு. இந்த அஞ்சு ஒம்பது மூணுக்கு நம்ம கொடுத்துருக்க கெஸிங்கில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நம்பரும் வரல, எல்லாமே டோட்டலாக ஃபெயில் ஆயிடுச்சு. ஆறு மணிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒம்பது நாலு. இந்த ரெண்டு ஒம்பது நாலுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒம்பது ரெண்டு நம்பரும் பார்த்தீங்கன்னா போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்குன்பா. பாஸ் ஆகிருக்கு நம்மளுக்கு போர்டு மாறாத வெற்றி. நாலாம் நம்பரும் கிடச்சிருக்கு, ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணியிருக்கோம். இந்த நம்பர் மட்டும் நம்மளுக்கு சி போர்டில் கொடுத்துருந்தோம் அப்படின்னம்னா நல்ல ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றி எடுத்துருக்கலாம். ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணியிருக்கோம். ரெண்டு ஒம்பது அப்படின்றத ஒரு செட்டு வந்து நம்ம கொடுத்துருக்கோம். இது பார்த்திங்கன்னா ஏபி வந்து சூப்பராக பாஸ் ஆகிருக்குன்பா. ஏபி வந்து சூப்பராக பாஸ் ஆகிருக்கு, நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டு ஒம்பது நாலுக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு ஒம்போதுன்றதை வந்து நம்ம வந்து இங்கே கொடுத்துருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா ஏபி வந்து கனெக்ட் ஆகுது, ஏபி வந்து கனெக்ட் ஆகுது. இந்த நாலாம் நம்பர் பார்த்திங்கன்னா ஒரே போல் நம்மளுக்கு ட்ரிக்கில் கிடைச்சதுனால அது மிஸ் ஆயிடுச்சுன்பா. அது மாற்றி நம்ம கொடுத்துருந்தோம் அப்படின்னம்னா இன்றைக்கி ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றி எடுத்துருக்கலாம். ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணியிருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா நாலு ஒம்பது ஏழு அப்படின்ற ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்கோம். இந்த பாக்ஸ் பார்த்திங்கன்னா பிசி வந்து கனெக்ட் ஆகுதுன்பா. பிசி வந்து சூப்பராக பாஸ் ஆகிருக்கு, நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. ஒம்பது நாலுன்றது நல்ல ஒரு கனெக்ட் ஆகிருக்கு. ஜஸ்ட்டில் நம்மளுக்கு வந்து ஒரு பாக்ஸ் வந்து பிசியில் மிஸ் ஆகிருக்கு. இதில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மூணு பாக்ஸ் ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணியிருக்கோம். மூணு பாக்ஸ் வந்து நல்ல ஒரு கனெக்ட் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆல் போர்டு, ஆல் போர்டில் பொறுத்த பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒம்பதாம் நம்பர் ரொம்பவே சூப்பராக பாஸ் ஆகிருக்குன்பா. மெயினாக நம்மளுக்கு ஆல் போர்டு பாஸ் ஆகிருக்கு, நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ண சொன்னதில் நம்மளுக்கு ஒரு ஆல் போர்டு வந்து நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. மற்றபடி பார்த்திங்கன்னா எட்டு மணிக்கு எந்த ஒரு வின்னிங் கிடைக்கலன்பா. எட்டு அஞ்சு ஒன்று இதுலேயும் பார்த்திங்கன்னா எந்த ஒரு வின்னிங் கிடைக்கல, எல்லாமே டோட்டலாக வந்து ஃபெயில் ஆயிடுச்சு. நம்மளுக்கு ஆறு மணிக்கு மட்டும்தான் இன்றைக்கி நல்ல ஒரு அற்புதமான வெற்றி கிடச்சிருக்கு. மற்றது எதுவும் சுத்தமாக வெற்றியே கிடைக்கல, எல்லாம் டோட்டலாக மிஸ் ஆயிடுச்சு. அடுத்து பாருங்கள், பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் பாருங்கள். நம்மளுக்கு கெஸிங் குரூப் இருக்குன்பா. கெஸிங் குரூப் பார்த்திங்கன்னா டெலிகிராம் சேனலில் இருக்குது. டெலிகிராம் சேனல் லிங்க் பார்த்தீங்கன்னா மெயின் சேனலோட லிங்க் இதை பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கிறீங்க. டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு முந்நூறுரூபா கட்டினீங்க அப்படின்னா முப்பது நாளைக்கு உங்களுக்கு கெஸிங் கிடைக்குன்பா. முப்பது நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மணி, ஆறு மணி, எட்டு மணி Kerala இந்த நாலு ஷோவுக்கும் சேர்த்து உங்களுக்கு கெஸிங் கிடைக்கும். கெஸிங் குரூப் வேணுன்றவங்க இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க வந்து ஜாயின் பண்ணிட்டு எனக்கு ப்ரைவேட்டாக வந்து சேட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ரிசல்ட் சேனல் இருக்குது. ரிசல்ட் சேனல் பார்த்தீங்கன்னா அது வந்து ஃப்ரீ தான். அந்த சேனலுக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா மெயின் சேனலில் கொடுத்துருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட்டு அதுக்கப்புறம் மிஸ் நம்பர் ரெண்டுமே அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். டிஆர்கேஎல் ரெண்டுக்குமே அதில் ஜாயின் பண்ணி யூஸ் பண்ணுறவங்க யூஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நிறைய அப்டேட் பார்த்தீங்கன்னா மெயின் சேனலில் கொடுத்துருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கணும்பா.
ஒரு மணிக்கான கெஸிங் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏழு எட்டு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் நாலு மூணு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் அஞ்சு ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் எட்டு நாலு எட்டு அஞ்சு ஏழு நாலு ஏழு மூணு ஏழு அஞ்சு நாலு ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஏழு நாலு அஞ்சு ஏழு நாலு ரெண்டு ஏழு மூணு அஞ்சு ஏழு மூணு ரெண்டு எட்டு நாலு அஞ்சு எட்டு மூணு ரெண்டு. அடுத்து பாருங்கள் ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டு மூணு எட்டு மூணுலேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆறு மணி பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்று அஞ்சு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டு ஆறு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் அஞ்சு எட்டு அஞ்சு ஆறு அஞ்சு மூணு எட்டு ரெண்டு எட்டு மூணு ஆறு ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒன்று எட்டு ரெண்டு ஒன்று எட்டு மூணு ஒன்று ஆறு ரெண்டு ஒன்று ஆறு மூணு அஞ்சு எட்டு ரெண்டு அஞ்சு ஆறு மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஆறு ரெண்டு ஆறுலேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங் தான் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு ஆறு மணிக்கு இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. நாளைக்கும் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு நம்புகிறேன். உங்கள் கணக்கில் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டு மணி எட்டு மணிக்கு பார்த்தீங்கன்னா ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஒம்பது, பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஏழு நாலு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறு அஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் ரெண்டு ஏழு ரெண்டு நாலு ஒம்பது ஏழு ஒம்பது நாலு நாலு ஆறு ஏழு ஆறு. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஏழு ஆறு ரெண்டு ஏழு அஞ்சு ரெண்டு நாலு ஆறு ரெண்டு நாலு அஞ்சு ஒம்பது ஏழு ஆறு ஒம்பது நாலு அஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஒம்பது ரெண்டு ஒம்பதுலேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு அவங்க கெஸிங்காக தான் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. நம்ம கெஸிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆல் போர்டை டார்கெட் பண்ணி தான் நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி கூட வரக்கூடும். அதனால் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. உங்கள் கெஸிங்கோட ஒத்து போனால் ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. சரி ஓகே நண்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றி நண்பா. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பா, நாளைக்கான ரிசல்ட்டை பார்க்கலாம். பாய்.